அத்தியாயம் 14. சத்யாவிடம் பேசிவிட்டு வந்த நித்திலாவின் முகம் தெளிவில்லாமல் இருக்கவும், என்னக்கா காயா பழமா என்றாள் பூவிழி. அவளோட வீட்டுக்கார்கிட்ட பேசிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கா பூவிழி. அதோடு அவ மாமியார் மாசத்துக்கு 2-3 முறை இங்க வந்து தங்குவாங்கன்னு சொல்றா. அதுதான் எனக்கு இது எப்படி சரி வரும்னு யோசனையா இருக்கு. அவங்க மாமியார் வந்தா என்னக்கா, நீங்க உங்க பாத்திரம் உங்க ப்ரொவிஷன்ஸ் வச்சுதானே சமைச்சு கொடுக்க போறீங்க என்றவளிடம் சத்யாவின் மாமியார் பற்றி சொல்லவும், அப்ப கொஞ்சம் கஷ்டம்தான்க்கா, அதுதான் நாளைக்கு அவங்க கிட்ட நேர்ல பேசி பார்க்கலான்னு இருக்கேன் என்றவளுக்கு சற்று முன் இருந்த உற்சாகமெல்லாம் வடிந்து போனது. பின்னே சத்யா மட்டும் அவள் கோரிக்கையை சம்மதித்து விட்டால் தன் இருப்பை அருகாமையை எதிர்பார்க்கும் பிள்ளைகளுக்கு குறைந்தபட்சம் ருசியான உணவாது கொடுத்து விடலாம் என்று எத்தனை மகிழ்வு கொண்டிருந்தாள். அக்கா, நம்பிக்கையை கைவிடாதீங்க. உங்களோட நல்ல மனசுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கான சாப்பாட்டை யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. மறக்காம நாளைக்கு ஸ்வேதா அம்மாயும் பார்த்து பேசிடுங்க என்றதும் அரை மனதோடு தலையசைத்து படுத்து விட்டவள் அடுத்த நாளின் விடியலை எதிர்பார்த்தவாறு இரவை கடித்து இருந்தாள். மறுநாள் அகாடமி முடித்து விட்டு நேரே ஸ்வேதா அம்மாவை பார்த்து பேச, உங்க வீட்டுக்காரர் கண்ணுல படாத வரை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா. அதுவும் உங்க மாமியார் பேசின பேச்சு பத்தி ராதிகா அம்மா சொன்னது என்னால முழுசா கூட கேட்டுக்க முடியல. ஆனா நீங்களாம் எப்படிதான் அவங்களை சமாளிக்கிறீங்களோ என்றதற்கு சிறு புன்னகை மட்டுமே நித்திலாவிடம். குழந்தைங்களை வெளியில கூட்டிட்டு வர்றது பிரச்சனை இல்ல, ஆனா சாப்பாடு மாத்தி கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நீங்க அவங்க கண்ணுல பட்டு எந்த பிரச்சனையும் வந்துடாம பாத்துக்கோங்க என்றவரிடம் நித்திலா உறுதி அளிக்க அவரும் மனப்பூர்வமாக சம்மதித்து விட்டார். அடுத்து சத்யாவின் வீட்டிற்கு சென்றவளிடம் கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு செல்லும் நிலையில் காலை நேரம் அத்தனை பரபரப்பாக இருக்கும். அந்நேரத்தில் நித்திலா இங்கு இருப்பது சரி வராது என்று பாலகிருஷ்ணன் சொல்லிவிட, எனக்கு உங்க சூழல் புரியுதுன்னா, ஆனா வெளியில வந்து அவங்க முன்னாடி சாதிச்சு காட்டணும்னு அகாடமில சேர்ந்துட்டேனே தவிர என்னால சுத்தமா படிக்க முடியல. என் குழந்தைங்களுக்கு நான் தான் எல்லாமே. அவங்கள விட்டு இருக்கிறது எனக்கு எந்த அளவு கஷ்டமோ அதை விட பல மடங்கு என் குழந்தை கஷ்டப்படுதுன்னா அதுல பாதியாவது குறைக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு உதவுங்க என்று கண்ணீரோடு கேட்க அப்போதும் பாலகிருஷ்ணன் பெரும் யோசனை. என்னங்க, அவளே இண்டக்ஷன்ல இருந்து பாத்திரம் எல்லாம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டா, ஒரு ஓரமா வச்சு சமைச்சு கொடுக்கறேன் தானே கேக்குறான், கொஞ்சம் யோசிங்க என்றார் சத்யாவும். அண்ணா, உங்க வீட்டுக்கு வேலை செய்யற வேலைக்காரைய என்ன நினைச்சுக்கோங்கண்ணா என்று நித்திலா கண்ணீரோடு கை கூப்பினாள். என்னம்மா பேசுற என்று பதறிப்போன பாலகிருஷ்ணன், என்னம்மா வேலைக்காரி அது இதுன்னு பேசுற, நான் உன்னை என் தங்கச்சியதாமா நினைக்கிறேன். அண்ணா, எனக்கு இப்ப இருக்கிற ஒரே வழி நீங்க மட்டும்தான். நிச்சயம் ஸ்வேதா அம்மா கிட்ட இந்த உதவியை கேட்க முடியாது. ஒருத்தங்க நமக்காக செய்யறாங்கன்னு அவங்களை நெருக்கி பிடிக்கிறது சரி வராது. ஏற்கனவே குழந்தைங்களை வெளியில கூட்டி வருதே அவங்கதான். இப்ப சாப்பாட்டு கொடுக்க ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம். இதுக்கு மேல நான் கேட்டாலும் அது நல்லா இருக்காது என்று தன் நிலையை விளக்கம் ஒரு வழியாக கணவன் மனைவி இருவருமே ஒப்புக்கொண்டனர். தனித்தனி சமையல் என்றால் நேர விரயமாகும் என்ற சத்யா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாம் ஒன்றாக செய்து கொள்ளலாம். தொட்டுக்கொள்வதற்கு தேவையானதை மட்டும் தனித்தனியாக செய்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட மகிழ்ச்சியோடு ஹாஸ்டலுக்கு வந்தவள் புத்தகத்தோடும் அமர்ந்து விட்டாள். மேலும் 3 மாதங்கள் கழிந்த நிலையில் பள்ளி வாகனம் வருவதற்கு அரை மணி நேரம் முன்னதாக காலை மதிய உணவை தயார் செய்து நித்திலா ஸ்வேதா வீட்டில் கொடுத்து விட்டதில் 3 மாத காலமாக குழந்தைகள் வயிறார உணவு உட்கொண்டனர். நித்திலாவும் உடனிருக்க காலை வேளையில் ஓரளவு பரபரப்பில்லாமல் சத்யாவால் கிளம்ப முடிந்தது. அதோடு சனிக்கிழமை மதியத்திற்கு மேலாக பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வெளி இடங்களுக்கு சென்று வர பழகியிருந்தாள் நித்திலா. 1-2 முறை அவள் தங்கியிருக்கும் ஹாஸ்டலுக்கே பிள்ளைகளை அழைத்து வந்திருக்க அன்னையின் ஸ்பரிசத்திற்காக ஏங்கிய அஸ்வந்தும் ஸ்ரீஜாவும் நித்திலாவை கட்டிக்கொண்டு நிம்மதியாக உறங்கி இருந்தனர். அதை கண்டவளின் மனம் வெகுவாக கலங்கி போனது. அப்போதெல்லாம் பூவிழிதான், இது நிரந்தரம் இல்லக்கா, நிச்சயமா இதெல்லாம் கடந்து போயிடும். உங்க குழந்தைங்க உங்க கூட தான் இருப்பாங்க. இது தற்காலிகமான பிரிவு தான், நிரந்தரமானதெல்லாம் இல்ல, புரிஞ்சுக்கோங்க. எமோஷனல் ஆனா உங்களால சரியா சிந்திக்க கூட முடியாம போயிடுது. உங்க பலவீன குழந்தைங்க நீங்களே பல முறை சொல்லிட்டீங்க. ஆனா இந்த பலகீனம் தான் உங்களோட பலம் நினைச்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு இந்த அழுக வராது என்று அவளை தேற்றி மீண்டும் படிப்பில் கவனம் செலுத்த உதவுவாள். அப்போதும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் அசைவ உணவு சமைத்து ஸ்வேதாவின் வீட்டில் கொடுத்து விடுபவர் எப்படியாவது மாலை நேரத்தில் அவர்களை வீட்டிற்கு வரவழைத்து சாப்பிட வைத்து விடுமாறு சொல்லிவிடுவார். ஆனால் ரகுவரன் கண்ணில் படாத அளவு தாய் பிள்ளைகளின் உறவு வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. அன்று ரகுவரன் வேலையில் இருந்து திரும்ப அஸ்வந்த் அழுது கொண்டிருந்தான். ரகுவரனுக்கு பிள்ளைகள் அழுதால் ஆகாது. அதுவும் உருவத்தில் அவனையே உறுத்தி வைத்திருக்கும் மகன் கண்களில் இருந்து நீர் வருவதை அவன் என்றுமே பொறுக்க மாட்டான். அதனாலேயே நித்திலா அஸ்வந்த் அடம் பிடித்து அழுதாலும் அவனை உடனடியாக சமாதானப்படுத்தி விடுவாள். வீட்டிற்குள் நுழைந்தவனுக்கு வீடு இருந்த கோலம் எரிச்சலை கிளப்பியது என்றால் மறுபுறம் குழந்தையின் அழுகை அவன் கோபத்தை இன்னும் அதிகரித்திருந்தது. அஷு என்று சோபாவில் கவிழ்ந்திருந்த குழந்தையின் அருகே சென்று அமர்ந்தவன், எதுக்குமா குழந்தை அழறான் என்றான் அருளரசியிடம். அதை ஏன் கேக்குற, என்னால இதுங்களை இனி கட்டி வைக்க ஆகாதுடா சாமி என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டார் அருளரசி. மா, குழந்தைங்களை என்ன பேசுற? குழந்தை அதுங்க சரியான குட்டிச்சாத்தானுங்க. கொஞ்ச நேரம் கையும் காலை வச்சு அமைதியா இருக்குதுங்களா? அதை எடுக்கிறது இதை எடுக்கிறதுன்னு என்ன ஒரு நிமிஷம் கூட உட்கார விட மாட்டேதுங்க. இதுங்களுக்கு வேலை செஞ்சு ஏன் ஆவி போயிடும் போல என்று குழந்தைகளை கரித்து கொட்டம் நித்திலா இல்லாமல் 3 மாதங்களாக குழந்தைகளை பெற்ற அவனாலே சமாளிக்க முடியாத போது வயதானவரின் நிலையை உணர்ந்தவன் மிகவும் பொறுமையான குரலில், மா, குழந்தைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க என்றான்.
ஆமாண்டா, உயிரை எடுக்கிற அதுங்களை எதுவும் கேட்காத, எனக்கே பாடம் எடு என்று நொடித்தவன், நான் தான் 3 வேளையும் ஆக்கி கொட்டுறேனே, அப்புறம் எதுக்காக இதுங்க சமையல் ரூமுக்கு வருதுங்க என்றார். மா, குழந்தைங்களை திட்டாம என்ன ஆச்சுன்னு முதல்ல சொல்லு என்று ரகுவரனுக்கும் பொறுமை கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து போனது. என்ன ஆச்சா? என் மண்டை உடையாது தாண்டா பாக்கி, என் இடுப்பு போச்சு, காலில சரியான அடி என்று காலை நீட்ட முற்பட அவரால் நீட்ட முடியவில்லை. எப்படி அடிபட்டுச்சு உனக்கு? அதான் சொன்னேனே, 3 வேளை நான் வடிச்சு கொட்டியும் சமையல் ரூமுக்கு போச்சுங்கன்னு. அங்க போய் எண்ணெயை கொட்டி வச்சு தண்ணியை ஊத்தி வச்சு இதுங்க செய்யாத அட்டகாசம் இல்ல என்று அருளரசியின் புகாரில் என்னாச்சு ஸ்ரீ என்றான் மகளிடம். அது நேரம் வரை தம்பி அருகே பாட்டியின் செய்கையில் கண்ணீரோடு அமர்ந்திருந்த ஸ்ரீயின் மனம், சீக்கிரம் படிச்சு முடிச்சுட்டு வந்துடுங்கம்மா, நீங்க இல்லாம எங்களை பாட்டி ரொம்ப திட்டுறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க என்று மௌனமாக மனதார அன்னையிடம் அழுது கொண்டிருந்தாள். ரகுவரன் கேட்கவும் கண்களை துடைத்துக் கொண்டு, அப்பா, பாட்டி செஞ்ச கார குழம்பு அசோக்கு பிடிக்கலன்னு சொன்னாம்பா, அதனால்தான் நான் அவனுக்கு ஆம்லெட் போட்டு கொடுக்க கிச்சனுக்கு போனேன். அப்ப நானும் என்ன ஊத்துறேன்னு சொல்லி எடுக்க போய் தவறி ஊத்திடுச்சுப்பா. அதை துடைக்கிறதுக்காக தான் நான் துணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள அவன் தண்ணியை தட்டி விட்டு பாட்டி அங்கே வரவும் எதையும் கவனிக்காம விழுந்துட்டாங்கப்பா. எண்ணெயில் வழுக்கி விழுந்த அருளரசி, எப்படி வளர்த்து வச்சிருக்கா பாரு, அவள மாதிரி யாருக்கும் அடங்காம. ஏண்டா இப்படி என்ன தள்ளி விட எத்தனை நாள் திட்டம் போட்டு வச்சிருந்தீங்க என்றவாறு பிள்ளைகள் இருவரையும் தோசை கரண்டியால் அடித்து விட்டார். பாட்டியை பற்றி குற்றம் சொன்னால் ரகுவிற்கு பிடிக்காதோ என்று ஸ்ரீ அதை சொல்லாமல் அமைதியாக அமர்ந்திருக்க, நீங்க ஏன் கிச்சனுக்கு போனீங்க? பாட்டி சாப்பாடு ரொம்ப புவர்பா, எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல என்றிடம் ரகுவரனுக்கும் பிள்ளைகளின் நிலை நன்கு புரிந்தது. பின்னே நாக்கிற்கு ருசியாக நித்திலாவின் சமையலை சாப்பிட்டு பழக்கப்பட்ட யாருமே அடுத்தவரின் சமையல் அத்தனை ருசிக்காது. அதுவும் அருளரசின் சமையலை பற்றி கேட்கவே வேண்டாம். பசிக்கு சாப்பிடலாம், அவ்வளவுதான். அதில் பெரிதாக ருசி என்று எதுவுமே இருக்காது. ஆனால் தன் சமையலை பற்றி அவரை பெரிதாக பீற்றிக் கொள்வார். 2 நாட்களுக்கு மேல் அருளரசின் சமையலை தாக்கு பிடிக்க முடியாத ரகுவரனே கடந்த 3 மாதங்களாக சில நேரம் ஹோட்டலில் இருந்து வர வைத்தும் பல நேரம் அலுவலக கேன்டீனில் தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். அவ்வப்போது பிள்ளைகளுக்கும் வாங்கி கொண்டு வருவான். சுரக்காய் குழம்பு, கீரை குழம்பு, காரக்குழம்பு என்றும் எத்தனை விதமாக சமைத்த போதும் எதுவுமே ரகுவரனுக்கும் பிள்ளைகளுக்கும் ருசிக்கவில்லை. அதனால் குழந்தைங்களுக்கு கலந்து சாதம் செய்து கொடுக்குமாறு சொல்லிவிட்டவனுக்கோ தெரியவில்லை. அதுவும் வெகு சுமாராக தான் இருந்தது என்று மகளிடம் அமைதியாக தலையாட்டி கொண்டவர் பேரன் பேத்தியிடம், ஏன் பக்கனைய தின்னதான் வயிறு நிறையுமா? எனக்கு இவ்வளவுதான் சமைக்க தெரியும், இஷ்டம் இருந்தா சாப்பிடுங்க, இல்ல பட்டினியா படுங்க, அப்பதான் கொழுப்பு கரையும் என்று சடித்து கொண்டார். பின்னே இத்தனை நாட்கள் மகாராணியாக கால் மேல் கால் போட்டுக்கொண்டு நித்திலாவை ஏவி சொகுசாக வாழ்ந்து விட்டவருக்கு இப்போது பிள்ளைகளுக்கு கலந்த சாதம் அவருக்கு தனியாக பத்திய சமையல் என்று செய்ய உடம்பு வளையவில்லை. இத்தனைக்கும் ரகுவரன் வீடு துடைக்கவும் பாத்திரம் கழுவும் ஆளை நியமித்திருந்தான். ஆனாலும் சமையலே அவருக்கு பெரும்பாடாக இருந்தது. எப்படியும் நித்திலா வேறு வழி இல்லாமல் வீட்டு வாசலில் வந்து நிற்பாள் என்று அருளரசி எதிர்பார்த்திருக்க, அதில் கூடை கூடையாக மண்ணள்ளி போட்டுவிட்டு அவள் பிள்ளைகளுக்கு அவரை வேலைக்காரி ஆக்கிவிட்ட கோபம் அருளரசிக்கு. இப்போது ஞாயிற்றுக்கிழமைகளில் கரிமீன் எடுப்பதற்கு பதிலாக உயர்தர அசைவ உணவகத்தில் இருந்து உணவு வாங்கி வந்து விடுவான். அதுவும் ஒரு நாள் கூட எனக்கு ரெஸ்ட் இல்லையா என்று அருளரசி புலம்பிக் கொண்டிருப்பதை கண்டவன் அதை வழக்கப்படுத்தியும் விட்டான். இந்த ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு வேலை இருக்கவும் அருளரசி செய்த குழம்பில் காரம் அதிகமாகவும் இருக்கவும் தான் பிள்ளைகள் சமையலறைக்கு சென்றது. ஸ்ரீ மறைத்தாலும் தந்தையை கட்டிக்கொண்ட அஸ்வந்த், அம்மா நாங்க என்ன செஞ்சாலும் பொறுத்துப்பாங்கப்பா, எங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஆனா பாட்டி என்று தீம்பி அழ மகனை வருடியவன், பாட்டி என்ன பண்ணாங்க சொன்னாதானே அப்பாக்கு தெரியும், சொல்லு கண்ணா என்றதில் அவன் தன் காலை நீட்டவும் அதிர்ந்து போனான் ரகுவரன். என்னம்மா குழந்தை எப்படி அடிச்சிருக்க என்று கோபமாக எழுந்துவிட, எவ்வளவு நாள் தான் நானும் இதுங்கிட்ட என் ஆவி போக கத்துறது, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான், அதான் ரெண்டு வச்சேன், இனி இந்த வேலையெல்லாம் பாக்காதீங்க இல்லையா என்று கோபமாக சொல்ல குதித்து விட்டான் ரகுவரன். பொம்பளை அணி எல்லாம் குழந்தைங்களுக்கு வாய்க்கு ருசியை சமைச்சு போட்டு இருந்தா அவங்க ஏன் கிச்சனுக்கு போக போறாங்க? அதுதான் எல்லாத்துக்கும் ஆளை வச்சிருக்கனே, குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுக்கறத விட வேற என்ன வேலை உனக்கு? இத கூட உருப்படியா செய்ய மாட்டியா? நான் 16 வயசு குமரி பாரு, இதுங்களுக்கு ஈடா ஓடி ஆடி சமைச்சு கொட்ட, உன்னை கட்டிக்கிட்ட மகராசி மாதிரி இதுங்களுக்கு நாக்கு நீண்டு இருக்கு, அதுக்கு தீனி போட என்னால் ஆகாது சாமி. உன்னை என்ன விதவிதமா கேட்டோம், செய்யற சாப்பாட்டை சாப்பிடுற மாதிரி செஞ்சா என்ன உனக்கு? சாம்பாரு தண்ணியா ஓடுது, உப்பு காரத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்ல. என் பொண்டாட்டி சமையல் தேவாமிர்தமா இருக்கும். ஏன் நீ தானே அவ சமையல சாப்பிட்டு இருக்க? எத்தனை வகை செஞ்சாலும் உன்ன மாதிரி அவ ஒரு நாளும் சலிச்சுக்கிட்டதே கிடையாது. அவ இருந்தவரை குழந்தைங்க கிச்சனுக்கும் போனதில்ல என்று நித்திலாவின் புகழை பாடம் அருளரசி அருள் வந்தவர் போல ஆடி தீர்த்துவிடம் தாய்க்கும் மகனுக்கும் வார்த்தை தடித்து போனது. சும்மா இஷ்டத்துக்கு பேசாதம்மா, என்னமோ எனக்காக தியாகம் செஞ்ச மாதிரி பேசுற பாரு என்று வீட்டை சுட்டி காட்டியவன், என் பொண்டாட்டி இருந்த வரைக்கும் கோவில் மாதிரி இருந்துச்சு என் வீடு, இப்ப குப்பைமேடு மாதிரி இருக்கு. அதுதான் எல்லா வேலைக்கு ஆள் வச்சிருக்கேனே, அப்ப உன்னால வீட்டை மெயின்டைன் கூட பண்ண முடியாதா என்று நித்திலாவோடு ஒப்பிட்டு பேசவும் சொல்லென்று ஏறிவிட்டது அருளரசிக்கு. போதும் சாமி போதும், ஓடுகால் இருந்தப்ப கோவிலா இருந்த வீடு நான் இருக்கும்போது உனக்கு குப்பை மேடை தாண்டா தெரியும் என்று ஒரு பாடு அழுது தீர்க்க, அம்மா நான் என்ன பேசுறேன், நான் அந்த அர்த்தத்துல பேசல. எப்படி பேசினா என்னடா, உன் பொண்டாட்டி தான் வசத்தின்னு ஒரு சொல்லு வந்த பிறகு நான் எங்க இருக்கணும்? என்ன கட்டிக்கிட்ட மகராசன் எனக்குன்னு வீடு வாசல கட்டி வச்சு இதோ மாசமான 35,000 ரூபாய் பென்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தான் போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வந்து உன்கிட்ட இடிபடணும்? எனக்கெல்லாம் இது ஆகாது, நான் என் வீட்டுக்கே போறேன் என்று அருளரசி சொல்ல, அப்பா வலிக்குதுப்பா என்று அஸ்வந்த் தேம்பவும் பிள்ளைகளின் தொடையிலும் முதுகிலும் இருந்த செவ்வரிகளை வருடிவிட்ட ரகுவரன், ஆமா அப்படிதான், நீங்க வந்த நாள்ல இருந்து என் நிம்மதிதான் போச்சு, இனி எங்க உயிரை எடுக்காம தயவு செஞ்சு போய் தொலை என்று கத்திவிட அதிர்ந்து போனார் அருளரசி. நான் போறேன்னு சொன்னா போன்னு சொல்லிடுவியா? நான் உன்னை பெத்தவ, இத்தனை மாசம் பிள்ளைகளை கட்டி மேய்ச்சதை மறந்துட்டு பேசாத ரகுவரா என்றவருக்கு போகிறேன் என்றதும் மகன் இறங்கி வந்து தன்னிடம் கெஞ்சுவான். அதன் மூலம் தன் இருப்பை நிலைநாட்டி விடலாம் என்று அருளரசி எண்ணிருக்கம் ரகு போ என்று விட்டதில் அவர் இங்கிருந்து சென்ற பின்னர் எங்கே நித்திலா வந்து விடுவாளோ என்ற எண்ணம் தோன்ற, நீ ஏன் பேச மாட்ட? உன் பொண்டாட்டி என்ன பேசாத பேச்ச நீ பேசிட போற, இன்னும் பேசு ரகுவரா, இதையெல்லாம் கேட்கணும் தான் அந்த மகராசன் என்ன ஒத்தையில விட்டுட்டு போயிட்டாரே என்று கண்ணை கசக்கம். இப்ப எதுக்கு அவ பேச்சு எடுக்கிற? ஏன் வர வர பேசு. மாசம் 3க்கு மேலாச்சு, இன்னும் இந்த வீட்டு பக்கம் எட்டி பார்க்காம இருக்கா. பெத்தவ எவளாத இப்படி இருப்பாளா என்று கேட்க ரகுவரனுக்குமே பிள்ளைகள் விஷயத்தில் நித்திலா மீது அத்தனை மனத்தாங்கள் உண்டுதான். அதுவும் அன்று அவனிடம் பேச வந்த பாலகிருஷ்ணன் நித்திலா குறித்து சொல்லவும் மூன்றாம் மனிதன் மூலமாக மனைவியை பற்றி தெரிந்து கொண்டதிலேயே கொதித்து போனவன் அவள் ஹாஸ்டலில் இருந்து கொண்டு தங்களை பற்றி கவலை இல்லாமல் இருப்பதில் இன்னுமே மனைவி மீது சொல்ல வேணா ஆத்திரம் அவனுக்கு. ஆனாலும் அருள் அவளை பேசுவதை கேட்க பிடிக்காதவனாக, அவ இப்படி இருக்க காரணமே நீயும் பொண்ணுதான், அவ சொன்னப்பவே மன்னிப்பு கேட்டிருந்தா இந்நேரம் அவ வீட்டை விட்டே போயிருக்க மாட்டா என்று ஆவேசமாக கேட்டுவிட்டான். எதை நான் மன்னிப்பு கேட்கணுமா? பேச்சு தப்பா இருக்கு ரகுவரா. என்ன தப்பா பேசிட்டேன்? பொம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து வீம்பு புடிச்சு இப்ப என் பசங்க நிற்கதே நிற்க வச்சுட்டீங்க. இப்பதான் நான் சரியா பேசுறேன் என்றதில் அருளின் கோபம் கிளறப்படம். போது ரகுவரா, உன் பொண்டாட்டி ஊர் மேல போனதே அவளுக்கு வரிஞ்சு கட்டிட்டு என்று ஆரம்பிக்கவும், மா ஏற்கனவே சொல்லிட்டேன், அவளை பேசுற நடக்கிறதே வேற பாத்துக்கோ என்றவன், இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம், கிளம்பு, நானே விட்டுட்டு வரேன் என்றவன் குழந்தைகளை ஸ்வேதாவின் வீட்டில் விட்டுவிட்டு அருளரசியோடு கிளம்பவும் உடனே குழந்தைகள் நித்திலாவிற்கு அழைத்தனர். மேம், நாளைக்கு டெஸ்டுக்கு எந்தெந்த எக்ஸசைஸ் சொன்ன நான் எழுதி போட்டுறேன் என்று மாணவிக்கு பதில் அளித்த நித்திலா மற்ற மாணவர்களின் சந்தேகத்தையும் தீர்த்து கொண்டிருந்ததில் சைலண்டில் இருந்த போனை கவனிக்காமல் விட்டிருந்தாள். அக்கா முடிஞ்சுதா, கிளம்பலாமா என்று பூவழி வரவும் கிளம்பிய நித்திலாவிற்கு அனைவரும் நன்றி சொல்ல அவளோ பூவழிக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆம், காலை 10 முதல் மாலை 4 வரை அகாடமி முடிந்த பின்னர் கடந்த 3 மாதங்களாக டியூஷன் எடுக்க ஆரம்பித்து விட்டாள் நித்திலா. பூவழி படிக்கும் காலத்திலேயே அகாடமிக்கு அடுத்த தெருவில் இருக்கும் டியூஷன் சென்டரில் பகுதி நேரமாக வேலை பார்த்து கொண்டு வந்தவள். இப்போது நித்திலாவையும் அங்கே அழைத்துச் செல்ல குறைந்தபட்சம் 2 டிகிரி இருக்க வேண்டும் என்ற கண்டிஷன் இருந்த போதும் ஏற்கனவே குழந்தைகளுக்கு அவள் சொல்லிக் கொடுத்த அனுபவத்தில் அவர்கள் வைத்த இன்டர்வியூவில் தேர்வாகி இப்போது மாதம் 12,000 சம்பாதிக்கிறாள். குந்தை தின்றால் குன்றும் வாழும் என்பதை உணர்ந்திருந்த நித்திலா சமையலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கும் தன் அன்றாட செலவுகளுக்கும் ஏதேனும் வேலை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லவும் அவளை பூவழி அவள் வேலை செய்யும் இடத்திலே சேர்த்து விட்டிருக்க படிப்பு, டியூஷன் என்று அவள் பொழுதுகள் அழகாக நகர்ந்து கொண்டிருந்தது. அக்கா, ஸ்ரீ உங்களை கூப்பிட்டாலாம், நீங்க எடுக்கலைங்க லைன்ல இருந்தா. குழந்தைங்க குரலே சரியில்லை, என்னன்னு கேளுங்க என்றதும் தான் தன் கைபேசியில் அழைப்பை கண்டு உடனே ஸ்வேதா அம்மாவை எண்ணிற்கு அழைக்க அதை எடுத்து ஸ்ரீஜா வீட்டில் நடந்ததை அனைத்தையும் சொல்லி உடனே பார்க்கணும் வாங்க அம்மா என்றாள். மனம் கேளாத நித்திலாவும் எதையும் யோசிக்காமல் ஸ்வேதாவின் வீட்டிற்கு செல்ல பிள்ளைகள் இருவரும் அவளை கட்டிக்கொண்டு ஓவென்று அழத் தொடங்கினர். வழக்கமாக இந்நேரம் நேரே சத்யாவின் வீட்டிற்கு சென்று சமைப்பவள் குழந்தைகளின் அழுகையை சமாதானப்படுத்தி பூவழிய உணவு வாங்கி வரச் சொல்லி பிள்ளைகளுக்கு ஊட்டிவிட அங்கு வந்து சேர்ந்தான் ரகுவரன்.